வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லைப்பாளை திருநெல்வேலி அரசு சட்டக்கல்லூரியில் பயின்று அதே கல்லூரியில் முதல்வராக டாக்டர் என். ராமபிரான் ரஞ்சித் சிங் இருபத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் தேதி பதவியேற்றுள்ளார். இந்நிகழ்ச்சியில் சட்டக்கல்லூரி பேராசிரியர்கள், ஊழியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதன் ஏற்பாடுகளை திருநெல்வேலி அரசு சட்டக்கல்லூரி நிர்வாகம் செய்திருந்தது.
காலை வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வரை இதே கல்லூரியில் இளங்கலை சட்டம் பயின்று, அதன் பிற்பாடு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இதே கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளராகவும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிரந்தர பேராசிரியராகவும் இதே கல்லூரியில் பணியில் சேர்ந்து, தமிழக அரசினுடைய வழிகாட்டுதலின்படியும் அரசாணையின்படியும் அரசு ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டதற்கிணங்க ரெண்டாயிரத்தி பதினேழில் ராமநாதபுரம் அரசு சட்டக் கல்லூரிக்கு சிறப்பு அலுவலராக சென்று அங்கேயே முதல்வராக பணியாற்றி, அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் காரைக்குடி அரசு சட்டக் கல்லூரிக்கு சிறப்பு அலுவலராக சென்று அதே கல்லூரியில் முதல்வர் பணியிடத்தின் கூடுதல் பொறுப்பையும் கவனித்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சேலம் அரசு சட்டக் கல்லூரிக்கு முதல்வராக சென்று இன்றைய தினம் நான் பயின்ற கல்லூரியில் முதல்வராக பொறுப்பேற்கின்றேன். இதற்காக ஆவணம் செய்த தமிழக அரசுக்கும், குறிப்பாக மாண்புமிகு சட்டக்கல்வி சட்டக்கல்வி இயக்குனர் அம்மா விஜயலட்சுமி அம்மா அவர்களுக்கும், சட்டத்துறை அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய நன்றியை பதிவு செய்கின்றேன். அவர்களுடைய இருவருடைய முயற்சியின் அடிப்படையில் எனக்கு என் மீது நம்பிக்கை வைத்து இன்று இந்த கல்லூரிக்கு முதல்வராக என்னை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். நான் பயின்ற கல்லூரியிலேயே முதல்வராக பொறுப்பேற்று ஒரு மாணவனாகவே இருக்க ஆசைப்படுகின்றேன். மாணவர்களின் மாணவராக இருந்து மாணவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் திறம்பட செய்து மாணவர்களுடைய மேம்பாட்டிற்காகவும் இந்த கல்வி நிறுவனத்தினுடைய மேம்பாட்டிற்காகவும் என்னால் இயன்ற பணியை முயற்சியை தொடர்ந்து செய்வேன். நான் ஏற்கனவே இந்த கல்லூரியில் பயில்கின்ற காலத்திலும் சரி, பணியாற்றிய காலங்களிலும் சரி, மாணவர்களுடைய மேம்பாட்டிற்காகவும் கல்லூரியுடைய மேம்பாட்டிற்காகவும் பணியாற்றி வந்த அடிப்படையில், அதன் பேரில் வைத்த நம்பிக்கையின் அடிப்படையில் சட்டக்கல்வி இயக்குனர் அம்மா எனக்கு இந்த பணியை பணித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக இனி வரும் காலங்களில் நான் தொடர்ச்சிய பணியாற்றி இந்த கல்லூரிக்கும் சட்டக்கல்வி இயக்கத்திற்கும் பெருமை சேர்ப்பேன் என்று இந்த தருணத்தில் உங்களிடம் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.